Good morning. மழை வந்து கடை ஃபுல்லா முடிஞ்சிச்சு. Good morning. Good morning எல்லாருக்கும் வணக்கம். ஆ, இன்னைக்கு எந்த மாதிரி நேரலை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் நான் வரேன். மதுரையில யாராவது இருக்கீங்களா? மதுரை மதுரையில இருந்து யாராவது நேரலையில இருக்கீங்களா அப்படின்னு இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. ஒருத்தங்களுக்கு வந்து எமர்ஜென்சியா பிளட் வந்து தேவைப்படுது. மதுரை மாவட்டத்துல யாராவது இருக்கீங்களா? நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் மதுரையில இருந்து நேத்து வந்திருந்தீங்க. கண்டிப்பா யாராவது இருந்தா சொல்லுங்க. ஒரு எமர்ஜென்சியா வந்து பிளட் தேவைப்படுது. நான் வந்து அட்ரஸும் கேட்டிருக்கேன். இப்போ நான் வந்து அட்ரஸ் என்ன மாதிரி குரூப் வேணும் பிளட்னு கேட்டிருக்கேன். வேலம்மாள் அப்படின்னாங்க. கண்டிப்பா எந்த இடத்துல இருந்து பேசுறாங்க அப்படின்றது நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். ஹாய், வாங்க வாங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? Good morning. அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன நேரலை பார்க்க போறோம்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம நேரலை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு. மதுரையில இருந்து. மதுரையில யாராவது இருந்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. ஹாய், வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஆம் ஹாப்பி அப்படின்றாங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு உங்க வீட்டுல?
தினேஷ் வந்திருக்காங்க. அபிஷியல் தமிழ். ஹாய் வணக்கம் தினேஷ். மதுரையிலேருந்து யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு எமர்ஜென்சி வந்து பிளட்டுக்கு குரூப் தேவைப்படுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க அட்ரஸோட சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி பண்ணலாம். ஐ ஆம் ஃப்ரம் மதுரை. அப்படிங்களா? Welcome welcome, வாங்க. நம்மளுக்கு வந்து வேலம்மாள் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து பிளட் குரூப் தேவைப்படுது. நான் வந்து இப்ப அந்த நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அட்ரஸும் ஃபோன் நம்பரும் கேட்டிருக்கேன். இந்த சத்தம் மெயின் ரோட்ல வந்தாலே இவ்வளவுதான். நம்ம கடைக்கு வந்துட்டாலே எதுவும் எமர்ஜென்சி பேச முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க மதுரையா? லைன்ல இருங்க, இப்போ வந்துருவாங்க. நான் வந்து கேட்டிருக்கேன். நீங்க மதுரைங்களா? சரிங்க. ஏதோ நான் வந்து இப்போ கேட்டிருக்கேன். நானு மதுரையில இருந்து அவங்க ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து எமர்ஜென்சியா பிளட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல அட்ரஸோட ஃபோன் நம்பரோட போட சொல்லியிருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த நேரலை பத்து நிமிஷம் தான் முடிச்சுட்டு நான் கம்யூனிட்டியில வந்து போஸ்ட்ல நான் போடுறேன். ஆஹ் தனசேகர் தனசேகரா பேர் படிச்சுனா கரெக்டா படிச்சுனா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. I am from Madurai அப்படின்றாங்க. Thank you, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. செல் செந்தில்குமார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், I am happy. சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன செய்றீங்க? தினேஷ் ஹாய் தினேஷ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. விஜய கும் விஜய விஜயகாந்த் வாங்க. ஹாய் விஜயகாந்த், நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணா லைக் போட்டீங்களா? Thank you, வணக்கம். கிருஷ்ணா அட்ரஸோட வந்து நீங்க சொல்லுங்க. அட்ரஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க, நேம் சொல்லுங்க. நான் வந்து இப்போ மதுரையில இருந்து ஒரு நண்பர் வந்திருக்காங்க. நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லயும் போடலாம். அப்புறம் பிளஸ் வந்து இப்போ நம்மளோட தனசேகர அப்படின்னு ஒரு நண்பர் வந்திருக்காங்க. அவங்க வந்து மதுரை தான் அப்படின்றாங்க. பிளட் குரூப்பு கால் பண்ணுங்க அப்படின்றாங்க. பிளட் பேங்க்கு கால் பண்ண சொல்றாங்க. பிளட் பேங்க் வந்து கால் பண்ணாலும் நம்மளுக்கு அர்ஜென்ட்டா தேவைப்படுறது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல போட்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸே நேரடியா போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கம்யூனிட்டியில தான் நம்ம இருக்கோம். எந்த மாவட்டத்தினாலும் கிருஷ்ணா கவலை வேண்டாம். இன்னும் நான் இது பத்து நிமிஷம் தான் இந்த நேரலை முடிச்சுட்டு உடனே நம்ம போஸ்ட் அனுப்பணும்னா மதுரையில இருக்கிற நண்பர் வந்து டைரக்டா போய் அவங்களே கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் இருக்கு. இப்பெல்லாம் எங்கெங்க பிளட் குரூப் வந்து பிளட் பேங்க்ல பண்ணா ரொம்ப லேட் ஆகுதுங்க. அதனாலதான். விஜயகாந்த் ஹாய் சொல்லியிருக்காங்க. பிளட் பேங்க் கால் பண்ணுங்க அப்படின்றாங்க நம்ம தனசேகரா. அப்புறம் வந்து வணக்கம் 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 சகோ அப்படின்றாங்க செந்தில்குமார். செந்தில்குமார் நேத்தி கூட நான் வந்து அட்டண்டன்ஸ் படிச்சேன், இன்னும் வரல அவங்க. செந்தில்குமார் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா தெரியல. நிரஞ்சன் கூட வரல, இன்னும் எப்படி இருக்காங்க தெரியலன்னு கேட்டு இருந்தேன் நானு. சாப்பிட்டீங்களா நீங்க சகோ? வணக்கங்க அப்படின்றாங்க கிருஷ்ணா. அருண் அருண் வாங்க. அனுஷா அனு- அருண் அனுஷா வந்திருக்காங்க. என்னோட தம்பி பசங்க வந்திருக்காங்க. ஹாய் அருண் அனுஷா, நல்லா இருக்கீங்களா? அப்புறம் செந்தில்குமார் நலம் சகோ, நீங்க நலமா சகோ அப்படின்னு கேக்குறாங்க.
நான் நல்லா இருக்கேன் செந்தில்குமார் சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா செந்தில் சகோ? கிருஷ்ணா அட்ரஸ் போட்டு விட்டேன் அப்படின்றாங்க. அப்படிங்களா? அட்ரஸ் போட்டீங்களா? சரி ஓகே. நான் வந்து கம்யூனிட்டியில நான் கொடுக்குறேன். என்னோட வாட்ஸ்அப்ல கொடுத்துருக்கீங்களா? சரி சரி. நான் இந்த பத்து நிமிஷம் தான் அந்த லைவு. மதுரையில யாராவது இருந்தீங்கன்னா, நீங்க வந்து யாராவது பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணா நீங்க அந்த இது மட்டும் எழுதுங்களேன், நான் அதை படிச்சிடுறேன். வேலம்மலா அந்த ஹாஸ்பிட்டல் பேர் மட்டும் எழுதுருங்க, நான் இப்போ நேரடியில் படிச்சிடுறேன். வணக்கம் அப்படின்றாங்க. நம்ம அருண் அனுஷா வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம். செந்தில்குமார் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? மதுரையில யாராவது இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல கம்யூனிட்டியில ஒரு போஸ்ட் நான் போடுவேன். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நீங்க வந்து யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு பிளட் குரூப் தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து உங்க மூலியமா உதவி பண்ணலாம் அப்படின்னு நம்ம நேரலை மூலியமா கேட்டுக்கொள்கிறேன். ஆல் மெசேஜ் வருதுங்களா? மெசேஜ் வருதுங்களா? அவ்வளவுதான் இருக்கு. செந்தில்குமார் சாப்பிட்டீங்களா? என்ன சகோ ஆளே காணோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? கருக்கு கஞ்சி. ஓ, கருக்கு கஞ்சியா? கறி கஞ்சியா? அத போய் எப்படி படிக்கிறேன் பாரு நானு. கறி கஞ்சி குடிச்சிட்டீங்க காலையிலேயே? கறி கஞ்சி குடிச்சிட்டீங்களா? என்ன கறி கஞ்சி காலையில உங்களுக்கு? யார் வீட்டுல? உங்க வீட்லயா கறி கஞ்சி? வந்துடலாமா எல்லாரும்? நாங்க எல்லாரும் சேர்ந்து வரோம் சரிங்களா? கிருஷ்ணா எந்த ஹாஸ்பிட்டல் அப்படி அது மட்டும் நீங்க போடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம பத்து நிமிஷம் தான் அந்த லைவ் போட போறோம். ஏன்னா கொஞ்சம் வெளியே போக போறோம் நம்ம. அதனால இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பிளட் குரூப் தேவைப்படுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நான் கம்யூனிட்டியில வந்து நான் போஸ்ட்ல வந்து கொடுப்பேன். கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நான் கொடுப்பேன். நீங்க வந்து யாராவது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க போயிட்டு யாராவது உதவி பண்ணணும். மதுரையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா மதுரையில இருக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க வந்து யார் மூலியமாவது ஃபோன் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க ஸ்டேட்டஸ் போட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல யாராவது அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருந்து இருக்கிறவங்க யாராவது போய் அவங்களுக்கு டைரக்டா போய் பிளட் குரூப் கொடுப்பாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் நம்ம சேனல் சார்புல. சரிங்களா? செந்தில்குமார் காலையிலேயே கறி கஞ்சி சாப்பிட்டுருக்கீங்க. விஜயகாந்த் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க எல்லாரும் சேனலா இருந்தா கண்டிப்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா கம்யூனிட்டியில போயிட்டு ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. சரிங்களா? உங்களோட சேனல்ல எனக்கு வந்து டைரக்டா வந்து பார்க்க தெரியாது. நீங்க வந்து போனீங்கன்னா நான் கம்யூனிட்டியில போய் ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா நான் வந்து பார்த்துடுவேன் உங்க சேனலையும். கமல் வண்ண பூக்கள் எல்லாம் போய் சொல்லுவாங்க அக்கா, நம்பாதீங்க. அப்படியா? நீங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
கறி கஞ்சி சகோ அப்படின்னாங்க. அதோட கமாண்டே வரலையே, கமாண்டே சரியா வரலையே. ஐ அம் ஹாப்பி அந்த சேனல்ல இருந்து வந்திருந்தாங்க. தினேஷ் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். தனசேகரா அப்படின்னு சொல்லிட்டு I am from Madurai அப்படின்னு வந்திருந்தாங்க. விஜயகாந்த் ஹாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வணக்கம் வணக்கம் அப்படின்னாங்க. எங்க கமாண்டே வரலையே. செந்தில்குமார் இங்கே மலேசியாவில் மதியம் சகோ ரெண்டு மணி. ஓ அப்படிங்களா, சரி சரி. நான் அதான் நான் என்ன காலையிலேயே அப்படின்னு நினைச்சேன். உங்க மத்தியானம் இல்ல அங்க. சரி சரி, ஓகே ஓகே. பத்து வாட்டி சொல்லிட்டேன் சகோ. நீங்க பத்து வாட்டி சொன்னாலும் எனக்கு மறந்து போயிடுதே. நான் என்ன பண்ணேன், நீங்க என்ன பண்ணணும்னா, நான் செந்தில்குமார் நேத்து கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், செந்தில்குமார் நிரஞ்சன்லாம் இன்னும் வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம நேரலை வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நானு. அஹ் மலேசியா வந்து மலே மலேசியா சிங்கப்பூர்ல எல்லாம் வர்றீங்க, நண்பர்கள் நிறைய பேர் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஊர் பேர் ஞாபகம் வச்சுக்க முடியல என்னால, அதுதான் ஞாபகம் மறதி, வேற ஒண்ணும் இல்ல, கோச்சிக்காதீங்க. லைக் போட்டேன் சகோ அப்படின்றாங்க. Thank you thank you சகோ. ஏய் ஏன்பா ஏழு பேர் எட்டு பேர் வந்திருந்தீங்க, லைக் ரெண்டு தான் காட்டுது. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்னாங்க. ராஜதுரை வாங்க வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அக்கான்னு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் ராஜதுரை, நீங்க நல்லா இருக்கீங்களா? லைக் அக்கா போட்டீங்களா, thank you. Arun Anusha like போடுங்க. அட்ரஸ் போட்டாங்க நம்மளோட கிருஷ்ணா வந்து அட்ரஸ் போட்டிருக்காங்க. நம்மளோட லைவ்ல வந்து மதுரையில இருந்து யாராவது வந்திருந்தா, நான் இப்ப இந்த லைவ் கட் பண்ண உடனே நீங்க கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் வந்து ஒரு போஸ்ட் போடுறேன், யாராவது போய் உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். சகோ வேலை இருக்கு, வேலை வேலை பிறகு வருகிறேன், பாய் பாய் சகோ, thank you சகோ, thank you. நானே இப்போ பத்து நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் வெளியே போறேன் கொஞ்சம். செந்தில்குமார் தம்பி ஓகே ஓகே பாய் சகோ பாய். லைக் போட்டேன் அப்படின்றாங்க. யாரு பேர் வந்து எனக்கு சரியா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிடுவேன். உங்க பேர் மட்டும் சொல்லுங்க. லைக் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரன்வீக்கா? ரன்வீக் ரன்வீக்கா? பேர் கரெக்டா படிச்சனா தெரியல. பேரு வந்து நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்க என்னோட லைவ்ல, ஆனா பேர் வந்து எனக்கு மறந்து போகுது, தப்பா நினைச்சுக்காதீங்க.
அஜய், அஜயாவா? அஜய், அஜய் பேர் அடிக்கடிக்கு மறந்து போகுது. சாரி அஜய். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு காலையில டிஃபனு? Good morning. என்னோட நேரலைக்கு வந்தது ரொம்பவே மகிழ்ச்சி. அஞ்சு நிமிஷம் தான் அந்த நேரலை போட போறோம். ஒரு முக்கியமான விஷயம், மதுரையில இருந்து யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா கம்யூனிட்டி போஸ்ட்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ஒரு போஸ்ட் போடுறேன். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் மதுரையில இருக்கிறவங்க யாராவது இருந்து போய் பிளட் டெஸ்ட் கொடு, பிளட் டெஸ்ட்ன்றேன், பிளட் டொனேஷன் கொடுங்க. யாராவது உதவி பண்ணுங்க. அந்த பேஷண்ட்டுக்கு எமர்ஜென்சியா பிளட் தேவைப்படுது. வேலை என்ன உங்களுக்கு ஏதாவது சொந்தக்காரங்க இருக்காங்க அக்கா அப்படின்னு. வேலை என்ன உங்களுக்கு யாராவது சொந்தக்காரர்கள் இருக்காங்க அக்கா அப்படின்றாங்க. வேலையா? வேலையில இன்னைக்கு ஒரு தாத்தா வந்து இறந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு திதி, இன்னைக்கு பதினாறாம் நாள் திதி குடுக்குறாங்க. அதனால எல்லாரும் போயிட்டாங்க. நம்ம அவங்க வந்து ரொம்ப வயசானவங்க இல்லைங்களா, அந்த அம்மா கிட்ட போயிட்டு நம்ம குங்குமம் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது, சுமங்கலி எல்லாம். அதனால போயிட்டு வரணும். இப்பயே லேட் ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க நண்பர்கள். அதனால பத்து நிமிஷமாவது லைவ் போட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கேன். அஜய் என்ன சொல்றாங்க? சாப்பிட்டேன், குட் மார்னிங். நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா அஜய்? நான் சாப்பிட்டேன் அஜய். அப்பாஸ், ஹாய் அப்பாஸ், வணக்கம், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, பேசுறீங்க சொல்லுங்க. இப்ப வேணுமா? நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து கொடுக்கவா? தாத்தா கிட்ட கொடுங்க, அங்க இருக்காரு மூணாவது தெருல. எங்க மாமனார் தான். இன்னைக்கு நான் ஒரு திதிக்கு போகணும் அர்ஜென்ட்டா, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. லைவே பத்து நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இப்போ கிளம்பிடுவேன் யூடியூப்ல. சரி. வேலூர்ல அக்கா உங்களுக்கு சொந்தக்காரர் இருக்காங்களா அக்கா அப்படின்னு கேக்குறாங்க. வேலூர்லயா? வேலூர்ல யாரும் சொந்தக்காரங்க இல்லையே. வேலூருக்கு நான் வரணும் தங்க கோயில் பாக்கிறதுக்கு. ரொம்ப வருஷம் முன்னாடி நான் வந்தேன். இப்போ நான் வந்து எப்பயாவது ஒரு டைம் வருவேன். கண்டிப்பா நான் சொல்றேன் ராஜதுரை தம்பி. அண்ணா என்ன பண்றாங்க? அண்ணா வந்து டிரைவிங்ல இருக்காங்க. அவங்க வந்து ஓட்டுநர். அவர் வந்து டிரைவர், அவர் லாரி ஓட்டுறாங்க, பார்சல் சர்வீஸ் லாரி ஓட்டுறாங்க. நான் வந்து தையல் கிளாஸும் ஆரிய கிளாஸும் டீச்சர் நான். இப்போ வந்து ஸ்டூடெண்ட் யாரும் வரல, அதனால சேனல் வேலையே பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் ஈவினிங்ல வந்து அயன் பண்றேன், அயன் பண்ற கடையும் வச்சிருக்கேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லா வேலையும் நிறைய வேலை இருக்கு. அதான் போயிட்டு இருக்கு அப்படியே. அஜய் ஹலோ வணக்கம். அப்பாஸ் என்ன சொல்றாங்க? ஹலோ வணக்கம் மேடம். என் பெயர் அப்பாஸ். நான் திருச்சி மாவட்டம் சமூக இளைஞரணி செயலாளர் மேடம். இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க வீடியோ பார்க்கிறேன் மேடம். நீங்க எந்த ஊர் மேடம்? உங்களுடைய பெயர் சொல்லுங்க மேடம். சூப்பரா அழகா தமிழ்ல கேட்டாங்க அப்பாஸ். ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு பெருசு நீங்க இங்கிலீஷ்ல கண்டு எழுதிருந்தீங்கன்னா நான் படிக்கவே ரொம்ப நேரம் ஆயிருக்கும். ரொம்ப சந்தோஷம் அப்பாஸ். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட நேரலை வந்திருக்காங்க. Welcome பண்றோம் நம்ம சேனல் சார்பில். நான் வந்து சமூக சேவகர். என்னோட பத்து ஆண்டு காலமா வந்து முதியோரை தேடிக்கொண்டு நான் வந்து சேவைகள் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா எங்க அப்பா இறந்து பத்து வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி எங்க அப்பா இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய முதியோரை தேடி போய் உதவி பண்றது தான் அவங்களோட வேலையே. அவர் சார்பா நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச வேலை. நீங்களும் வந்து இளைஞர் அணி செயலாளரா இருக்கீங்க அப்படின்றீங்க. திமுகவா? நான் சமூகம்னு படிச்சுட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. நல்லபடியா உங்களோட செயலாற்றல் இருக்கட்டும். மக்களை நோக்கி நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கட்டும் எல்லாருக்கும் அப்படின்னு அப்பாஸ் நான் வந்து நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க லைவ்ல இப்பதானே வந்திருக்கீங்க. நீங்க போய் சேனல் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான நிறைய முதியோர்களா இருப்பாங்க. நிறைய முதியோருக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நேரலையில இப்ப வந்து மதுரையில யாராவது இருந்தா அப்பாஸ் உங்களால கூட உதவி பண்ண முடியும். ஏன்னா நீங்க செயலாளரா இருக்கீங்க. மதுரையில கூட உங்களால உதவி பண்ண முடியும். மதுரையில வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து பிளட் டொனேஷன் தேவைப்படுது. கம்யூனிட்டி போஸ்ட்ல இப்ப நான் கொஞ்ச நேரத்துல போடுவேன். யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நேரடியா யாராவது போய் உங்களோட உங்க இளைஞர் இளைஞர் அணியில யாராவது மதுரையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா கால் பண்ணி நீங்க சொல்லலாம். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒருத்தருக்கு பிளட் டொனேஷன் தேவைப்படுது. அட்ரஸ் வந்து நான் இப்ப கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுக்குறேன். சரிங்களா அப்பாஸ்? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? முனியப்பன் வணக்கம். முனியப்பன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. First time வந்திருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு காலை வணக்கம் அப்படின்றாங்க. சுக்கூர் வாங்க சுக்கூர், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மதுரை மாவட்டத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பிளட் டொனேஷன் தேவைப்படுது. கிருஷ்ணா, அந்த ஹாஸ்பிட்டல் பேராவது எழுதுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து இப்ப வந்து இருக்கு. நான் வந்து லைவ் போஸ்ட்லயே நான் கொடுக்குறேன். அதுல வந்து அவங்களுக்கு அந்த அட்ரஸோட நான் போடுறேன். யாராவது மதுரையில இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிளட் டொனேஷன் கொடுக்கறதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா யாராவது வந்து ஏற்பாடு பண்ணுங்க. டைரக்டா போறவங்க யாராவது இருந்தா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் கேப்டன் சுக்கூர் அப்படின்றாங்க. அண்ணியாரு thank you. Okay அக்கா பாய் அப்படின்றாங்க. நானும் நேரலை முடிச்சிடுறேன். ஏன்னா ஒரு எமர்ஜென்சி, அதனால நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் போடுறதுக்கு இப்ப போறேன். அப்பாஸ் இருக்கீங்களா?
இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். எப்பவுமே நான் சொல்லிட்டே இருப்பேன், நம்ம சேனல் சார்பில் மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லைகளும் இல்லை அப்படின்னு நிறைய முதியோர்களையும் மாற்றுத்திறனாளிகளும் நம்ம வந்து தினந்தோறும் சந்திச்சுட்டே இருக்கோம். அந்த அடிப்படையில வந்து அதை அடிப்படையில இன்னும் நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து உதவிகள் பண்ணிட்டே இருக்கோம். நீங்க வந்து ஆஹ் சமூக ஆர்வலரா இருந்தீங்கன்னா இப்ப வந்து மதுரையில ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி தேவைப்படுது. நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் இப்ப கொடுக்குற அட்ரஸோட நீங்க போய் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சா அவங்களுக்கு பிளட் டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். கேசவன் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஓகே மேடம், நான் வந்து திருச்சி மாவட்டத்தில் ஆஹ் திருச்சி மாவட்டத்தில் மண்புழு அமைச்சர் திரு அட்ரு மகேஷ் மொழி அவர்களுடைய ஆபீஸில் ஸ்டோர் பண்றேன் மேடம். ஆ போடுங்க போடுங்க போடுங்க. இத இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே உதவி செய்யறாங்க. நீங்க நம்ம வந்து இந்த ஆயிரம் பணம் வராத கஷ்டப்படுறாங்க குடும்பத்தில், காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத, காலேஜ் போக முடியாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எல்லாமே உதவி செஞ்சு கொடுப்பாங்க. அப்படிங்களா? சரி சரி, நீங்க போடுங்க. இந்த போஸ்ட் வந்து போடுங்க, யாருக்காவது உதவி கிடைக்கட்டும். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் அப்பாஸ் என்னோட நேரலைக்கு வந்தது. உங்கள் முயற்சிக்கு வெற்றி அண்ணியாரே, வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. Thank you. Hi sister அப்படின்றாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு கேசவன், என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு உங்க வீட்டுல சொல்லுங்க. மேடம் இதுதான் தெரியலங்க. இதுல வந்து நம்பர் வந்து காட்டவும் காட்டாது, நீங்க கொடுத்தாலும் காட்டாது. ஏன்னா நேரலையில வந்து நிறைய நம்பரை வந்து கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்லாம் நிறைய இருக்கு இந்த நேரலையில. பாக்குறேன், நான் நேரலை முடிச்ச உடனே பாக்குறேன். சரிங்களா? கண்டிப்பா இன்னும் நிறைய பேருக்கு வந்து நீங்க உதவிகரமா நீங்க இருக்கிற இடத்துலயே நிறைய அப்பாஸ் நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சமுதாயத்தை சார்ந்து நல்ல ஒரு போஸ்ட்ல இருக்கீங்க. நம்ம எல்லாரும் இணைஞ்சா நிறைய வயசானவங்களுக்கும் நிறைய முதியோருக்கும் கண்டிப்பா உதவி பண்ண முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நான் வந்து அட்ரஸோட கம்யூனிட்டி போஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வ இது ஷார்ட்ஸ் வீடியோஸ் அப்படின்னு லைனா இருக்கும் இல்லைங்களா? மேல ப்ரொஃபைல தொடுங்க. அப்ப தொட்டீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் லைனா லைவ்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துலதான் கம்யூனிட்டின்னு அப்படி எழுதியிருக்கும். அதுல போயிட்டு நான் போஸ்ட் இப்ப நான் போடுறேன். உடனடியாக நீங்க மதுரைக்கு வந்து நீங்க அப்பாஸ் நீங்க வந்து மதுரைக்கு வந்து நீங்க அந்த அட்ரஸோட நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்க.
யாராவது நண்பர்கள் இருந்தா வந்து உடனடியா அவங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பழைய சோறு, கொண்டைக்கடலை குழம்பு இப்ப நல்லா ஃபுட்டா சாப்பிட வேண்டியது இந்த மழை காலத்துல. எங்க வீட்ல எவ்வளவு மழை தெரியுமா? கேசவன் சரியான மழை. நைட்டு ஃபுல்லா சரியான மழை. செடிகள்லாம் அழகா வச்சிருந்தேன். காலையில ஒரு லைவ் போட்டிருந்தேன். சின்னதா குட்டி லைவ் போட்டிருந்தேன். நல்லா அழகா நம்ம கார்டனு, அப்புறம் என்னோட வீடு, அது எல்லாமே அழகா காட்டினேன். நம்ம சாய்பாபா, நம்மளோட சாய்பாபா வந்து காலையில ரொம்- அந்த லைவ்ல இருக்காரு. நீங்க போய் பாருங்க. புடலங்காய் கூட்டு, இப்ப எல்லாம் எனக்கு புடிச்ச ஐட்டமா சொல்லுங்க. டெய்லி இதே தான் வேலை பாரு கேசவன். நீங்க டெய்லி எனக்கு புடிச்ச சாப்பாடுலாம் சாப்பிடுறீங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நாங்க ஒரு நாளைக்கு வருவோம் இல்ல உங்க வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு. சரி ஓகே, நேரலை முடிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால நான் வந்து உடனே நேரலை முடிச்சிடுறேன். நான் மத்தியானம் வந்துட்ட பிறகு ஒரு நேரலை போடுறேன். கண்டிப்பா அந்த பிளட் கிடைச்சதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. பிரபா அப்படின்றாங்க. கிருஷ்ணா வந்திருக்காங்க. கிருஷ்ணா சொல்லுங்க. நான் நேரலை முடிச்சுட்டு கம்யூனிட்டிக்கு தான் போறேன் இப்போ. அது எழுதுங்கன்னு சொன்னேன்ல நானு. எந்த ஹாஸ்பிட்டல்னு எழுதுங்க. நான் பேஷண்ட் பேர் எழுதுறீங்களா? வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்துட்டேன். Okay, thank you. அனைவருக்கும் என்னோட நன்றிகள், வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thank you, bye bye. Palayam Bhavani, நான் இந்த நேரலை முடிக்கிறேம்மா. ஒரு எமர்ஜென்சி, ஒருத்தங்களுக்கு வந்து பிளட் தேவைப்படுது. அதனால நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல போயிட்டு யாராவது மதுரையா இருந்தா கம்யூனிட்டி போஸ்ட்ல போய் பாருங்க. அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? அடுத்த நேரலை நான் வந்து ஒரு மூணு மணிக்கு நான் போறேன். கண்டிப்பா நம்ம எல்லாரும் சந்திச்சு பேசலாம். பாளையம் பவானி வந்திருக்காங்க. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா நம்மளோட சேனல்ல போய் ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. நானும் உங்க சேனல் வந்து பாக்குறேன். சரிங்களா? ஓகேங்களா? ஒரு எமர்ஜென்சி போயிட்டு வரட்டுமா? Bye bye, thank you.